பைஞ்ஞீலி திசை தொழணும் அப்படின்னாலே இங்க இருக்கிற ஆண்டவர் நம்மளை கூப்பிடணும், அப்பதான் வர முடியுமா? அதை யமபயத்தே நிவர்த்தி பண்ணக்கூடியதான கடவுளே மூலவரா இங்க இருக்கார். சதுர்புஜத்தோட உருவமா இருக்காரு சிவபெருமான். அந்த மிருத்யுஞ்சயர் உருவத்தோட கூடிய ரூபமா இருக்காரு. அதனால இங்க கைலாயத்தை தரிசனம் பண்ண போல நீங்க வந்தாலே யமனுக்கே சிவனானவர் இங்கே அதிகாரத்தை கொடுக்கிறார். மிருத்யுஞ்சய மூர்த்தியா இருக்கார், யமபயத்தை போக்கக்கூடிய கடவுளா இருக்கார். அதனாலதான் இந்த கோயில்ல உடல் சம்பந்தமான உபத்திரங்கள் எது ஏற்பட்டாலுமே வந்து பண்ணக்கூடியதான விசேஷம். ஆயுள் சம்பந்தமான கிரியைகளுக்கும் உண்டான கிரியை. எந்த வியாதியா இருந்தாலும் சரி, ஏன்னா மனிதனுக்கு பிரதானம் என்ன? நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்லும். அந்த நோய் இல்லாத வாழ்வு வேணும்னா எல்லாரும் இங்க வரணும். அரசியல் சமூகங்களா இருக்கக்கூடியவர்கள், பதவி தேவைப்படும் அப்படிங்கிறவங்க, பதவியில பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து பண்றது ரொம்ப விசேஷமானது. இந்த கோவில்ல நவகிரக தோஷங்கள் எல்லாமே வரும்போதே நிவர்த்தி ஆயிடுது அப்படிங்கிற கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது கிரக தோஷம், சகட தோஷம், இந்த 7 தோஷத்துக்கும் ஒரே பெயர் என்னன்னா பிரதிபந்தகம். அப்ப இந்த தோஷங்கள்லாம் ஜாதக ரீதியா இருக்கு அப்படின்னா எங்க போய் நிவர்த்தி பண்றது அப்படின்னார், நம்ம கோயிலுக்கு வந்து தான் நிவர்த்தி பண்ண முடியும். இந்த 7 தோஷத்துக்கும் ஒரே நிவர்த்தி பூஜை எது அப்படின்னார், வாழ கல்யாண வழிபாடு. கல்யாணம் தடைப்பட்டா என்ன பூஜை பண்றது? வாழ கல்யாண வழிபாடு. தம்பதிகள் ஒற்றுமையா இருக்க முடியல, பிரிவினையா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னா வாழ கல்யாண வழிபாடு. குழந்தையே பிறக்கல, என்ன பண்றது அப்படின்னா வாழ கல்யாண வழிபாடு. அதே போல் கோர்ட்டு சம்பந்தமான கேஸு, ஏன்னா தர்மராஜன் தர்மத்துக்கே அதிபதியான தர்மராஜனுக்கே அதிகாரம் கொடுக்கறதுனால கோர்ட்டு சம்பந்தமான எல்லா கேஸுக்கும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா சக்சஸ் ஆகுது அப்படிங்கிற இந்த கோயிலோட முக்கியமான விஷயம். ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. விசாலாட்சி அம்பிகா ஹிருதி சம்ஸ்திதாய நீலிவனேஸ்வராய நம சிவாய. இந்த கோயில்ல ஸ்தல விருட்சமே வாழை மரமா இருக்கிறதுனால இப்போ இந்த கலியுகத்தில் 2024 எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ப்ராப்ளமா இருக்கிறது கல்யாணம் அப்படிங்கிறது. அதில் இந்த கல்யாண தருணத்தில் வரக்கூடியதான தோஷம், ஒருத்தருக்கு கல்யாணமே நடக்காம தடையாயிட்டே இருக்கும். கேட்டால் போய் பார்த்தோம்னா அந்த இது இருக்கு இந்த இது இருக்குப்பாங்க. அந்த தோஷத்துக்கெல்லாம் பேர் பிரதிபந்தகம் அப்படின்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமா இந்த பிரதிபந்தகம்னு தோஷத்துக்கு 7 விதமான தோஷத்தை பிரிவினையா வருது. கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது கிரக தோஷம், சகட தோஷம் இப்படின்னு 7 விதமான தோஷங்களை குறிப்பிடுறார். இந்த 7 தோஷத்துக்கு ஒரே பெயர் என்னன்னா பிரதிபந்தகம். பிரதிபந்தக தோஷம் நிவர்த்தி ஆயிடுது அப்படின்னா எல்லா விதமான காரியம் சக்சஸ் ஆயிடும். அப்ப இந்த தோஷங்கள்லாம் ஜாதக ரீதியாக இருக்கு அப்படின்னா எங்க போய் நிவர்த்தி பண்றது அப்படின்னார், நம்ம கோயிலுக்கு வந்து தான் நிவர்த்தி பண்ண முடியும். இதுக்கு பேர் தான் வாழை கல்யாண பூஜை அப்படின்னு பேர். கல்வாழை பரிகார பூஜை அப்படின்னு. பொதுவாக பரிகாரம்ங்கிறது தற்காலிகமாக ஏற்பட்ட வாக்கியம்தான். எல்லா விஷயங்களும் பார்த்தோம்னா பிராயச்சித்தம் அப்படின்னு தான் அதில் குறிப்பிடுறாங்க. பிராயச்சித்த விஷயங்கிறதா நமக்கு முக்கியம். பரிகாரங்கிறது தற்காலிகமாக சரி செய்யக்கூடியதை மட்டும்தானே ஒழிய நிரந்தரமா சரி செய்ய முடியாது. அப்ப நிரந்தரமா எது சரி செய்ய முடியும் அப்படின்னார், பிராயச்சித்த பூஜை அப்படிங்கிறதா விஷயம். அதனாலதான் இந்த கோவில்ல பரிகார கேந்திரமான பூஜை நம்ம பண்ணல.
எந்த பூஜை பண்ணாலும் என்ன அப்படின்னா பிராயச்சித்த பூஜையை நம்ம பண்றோம். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னார், வம்சத்துக்கே இருக்கக்கூடியதான எல்லா விதமான தடைகளும் நமக்கு நிவர்த்தி ஆகுது. அடுத்த ஜென்ரேஷனுக்கும் மங்களத்தை தரக்கூடியதான பூஜையை பண்றோம். இந்த 7 தோஷத்துக்கும் ஒரே நிவர்த்தி பூஜை எது அப்படின்னார், வாழ கல்யாண வழிபாடு. கல்யாணம் தடைப்பட்டா என்ன பூஜை பண்றது? வாழ கல்யாண வழிபாடு. தம்பதிகள் ஒற்றுமையா இருக்க முடியல, பிரிவினையா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னா வாழ கல்யாண வழிபாடு. குழந்தையே பிறக்கல, என்ன பண்றது அப்படின்னா வாழ கல்யாண வழிபாடு. எதுல சொல்றது இதெல்லாம் பண்ண சொல்லி? வேதம், யஜுர்வேதத்துல சாந்தி குசுமாகரம் மந்திர பத்ததியில இந்த விவாகம் தடைப்பட்டாலே கதலி விவாகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுறார். இந்த கதலி விவாகத்திலையும் 3 விதமா பூஜை பண்ண சொல்லப்படுறது. அதுல வந்து சமுத்திரம் பக்கத்துல, ராமேஸ்வரம் பக்கத்துல உட்காந்து பூஜை பண்ணது, அடுத்தது கொடுமுடி கஷேத்திரம் காவேரி கர்ப்ப உட்காந்து பண்ண சொல்றது, அடுத்தது மூணாவது வாழவன கோயில போய் பண்ணு அப்படிங்கிறார். இந்த வாழவன கோவில்னு சொல்லக்கூடியதான தலம் நம்ம கோயில அமைகிறது, வேதமே சொன்ன கோவில். அதனாலதான் இந்த கோவில்ல நவகிரகமே கிடையாது. அது நமக்கு ரொம்ப பெரிய விசேஷமா இருக்கு. ஏன்னா தோஷ நிவர்த்தி ஆகணும்னு தான் எல்லாரும் நினைப்போம். அந்தந்த காலத்துல செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆகணும், ராகு கேது நிவர்த்தி ஆகணும், காளஹஸ்தி திருநாகேஸ்வரன் போறோமே, எங்க போனாலும் சரி நீங்க கடைசியில் ரெங்கடை தான் வந்து சேவிக்கணுங்கிறத போல எங்க தரிசனம் பண்ணாலும் இந்த கோவிலுக்கு வந்தாலே விடிமோட்சம் அப்படிங்கிறார். திசை தொழுவார்கள் போய் பையேலி திசை தொழுவார்கள் போய் அப்படிங்கிறார். திசை தொழுதாலே போறோம் அப்படிங்கிறார். அப்ப இந்த க்ஷேத்திரத்துல அம்மனே வாழையா இருக்கா. அதனாலதான் இந்த கோயில்ல வாழை மரம் வெற்ற பூஜை கிடையாது, வாழை மரத்துக்கு தாலி கட்டக்கூடியதான பூஜை. அதனால 7 தோஷம் மட்டும் கிடையாது, உனக்கு ஏற்பட்ட பிரதிபந்தக தோஷமே நிவர்த்தி பண்றேன் அப்படிங்கிறார் சுவாமி இங்க. அதனால கல்யாணம் தடைப்பட்டாலே இங்க வந்து தரிசனம் பண்ணாலே எல்லாரும் கல்யாணம் ஆயிடுது. அதுல நம்ம இந்த பிராயச்சித்த பூஜை பரிகாரம்னு சொல்லக்கூடியதான வாழ கல்யாண வழிபாடு பண்ணாலும் நமக்கு அந்த பலன்கள் கிடைக்கிறது. ஏன்னா இது முக்கியமான ஒரு ஸ்தலமரம். ஏன்னா அம்பாலே வாழையா இருக்கா. அதனாலதான் இங்க 7 விதமான தோஷத்துக்கும் இந்த சன்னிதானத்துல பிரதானமான வேண்டுதலான ஒரு பிரார்த்தனை நம்ம பண்றோம். அதனால இந்த கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கை ரொம்ப விசேஷமான துர்க்கை. அதனாலதான் அவள் நீலின்னு பேர். எல்லா கோயிலும் ஆயுதத்தோட இருப்பா. இங்க சங்க சக்கரத்தோட விஷ்ணு துர்க்கையா காட்சி கொடுக்குறா. ஏன்னா துர்க்கை வந்து மகிஷாசுரனை வதம் பண்ண பாபத்தை போக்குறதுக்காக தபம் பண்ண திருத்தலம். அதனால நவராத்திரி புண்ணிய காலத்துல அம்பாள் வந்து பிரார்த்தனை பண்றதுனால உத்தியோக மேன்மையெல்லாம் இங்க கிடைக்கிறது அப்படின்னு நமக்கு குறிப்பிடுறது. அந்த துர்காதேவியோட விசேஷமே இந்த கோவில்ல அந்த நவராத்திரியோட தினத்துல தரிசனம் பண்றதெல்லாம் ரொம்ப விசேஷம். மூர்த்தி விசேஷத்தை பார்க்கணும். இப்ப யமபெருமானுக்கு சிவபெருமான் உயிர் கொடுத்த தலம். யமனுக்கே சிவனானவர் இங்கே அதிகாரத்தை கொடுக்கிறார். அதனாலதான் அரசியல் சமூகங்களா இருக்கக்கூடியவர்கள், பதவி தேவைப்படும் அப்படிங்கிறவங்க, பதவியில பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து பண்றது ரொம்ப விசேஷமானது. அதனாலதான் அரசு சம்பந்தமா இருக்கக்கூடியவர்கள்லாம் எத்தனையோ முக்கிய பிரமுகர்கள்லாம் முன்னாள் சிஎம் இன்னாள் சிஎம்கள்லாம் வந்து இங்கே தரிசனம் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்டதான ஒரு பவருடைய தானத்தில் யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஊரே வந்து திருச்சிராப்பள்ளிலேருந்து 25 கிலோமீட்டர்ல உள்ளுக்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஏன்னா அது வரணும் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னார், பைஞ்ஞீலி திசை தொழணும் அப்படின்னாலே இங்க இருக்கிற ஆண்டவர் நம்மளை கூப்பிடணும், அப்பதான் வர முடியுமா? யாராலையும் வர முடியாது. ஆனாலும் பாருங்க, இப்போ ஒரு விஷயம் நம்ம Aalayam Selveer இந்த சேனல் மூலியமா எல்லாருக்கும் வரத்துக்கான பாக்கியத்தை நம்ம ஏற்படுத்துறோம். அப்ப இது ஒரு நமக்கு பெரிய வரப்பிரசாதமா அமையிறது. ஏன்னா இந்த கலிகள் இதெல்லாம் முக்கியமா தேவைப்படுறது, தெரியாத தெரிஞ்சுக்கக்கூடியதான பாக்கியம் இது மூலியமா நம்ம தெரிய வைக்கிறதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கிறோம். யமனுக்கே இங்கே சிவபெருமான உயிரை கொடுக்கறதுனால ஏன் யமனுக்கு இங்கே உயிரை கொடுக்குறாரு, எதனால யமன் தவறி போயிட்டாரா, யமன் உயிரை எடுத்துட்டாரா அப்படின்னாரு. திருக்கடையூர்ல மார்க்கண்டேயருக்காக யமனை வதம் பண்றார். அதே சிவனானவர் எல்லாரும் பண்ணுவாங்களே, இப்ப 60ஆம் கல்யாணம் அப்படின்னா சத்தியத்தை பூர்த்தி அப்படின்னா திருக்கடையூர் தான் அப்படின்னு கிடையவே கிடையாது. 60ஆம் கல்யாணம் அப்படின்னா இந்த ஊர்ல தான் பண்ணிக்கணுங்கிறத சொல்றார். பசுப்பினின்னு சொல்லக்கூடியதான் சுப்பிரமணிய சாஸ்திரிகளை குறிப்பிடுறார். ஏன் அப்படின்னா ஆயுள் கடவுள் அப்படிங்கிறவர் யாரு? வேதத்திலையும் சரி சைவாகமங்கள்லையும் சரி ஆயுள் கடவுள் அப்படின்னாலே சனி பகவான். சனிக்கு அதிதேவதை யாரு? யமதர்மன். யமனுக்கு அனுகிரகம் பண்றவர் யாரு? மிருத்யுஞ்சயர், யமபயத்தை போக்கக்கூடிய நாயகன். அப்ப இந்த க்ஷேத்திரத்துல என்ன பிராதான்யமான மூர்த்தியா பார்த்தோம்? மிருத்யுஞ்சயர். இந்த மிருத்யுஞ்சயர் உருவத்தோட கூடிய ரூபமா இருக்கார். அவர்கிட்ட மிருத்யுஞ்சயர் மட்டுமா இருக்காருன்னா கிடையாது. சிவபெருமான், பார்வதி தேவி, முருகப்பெருமான். கைலாய காட்சி எப்படி கொடுப்பாரோ அதே போல கொடுக்குறார். அப்ப கைலாய தலமா அப்படின்னா ராமா அப்படிங்கிறார். என்ன கைலாயம் அப்படிங்கிறார்? தென் கைலாயம் தரிசிக்க வேண்டுமடியார் சிந்தை வளர் பைஞ்ஞீலி அப்படிங்கிறார். பைஞ்ஞீலியில எம்பெருமான் இங்க தென் கைலாயமா காட்சி கொடுக்கிறார். பொதுவாக கைலாயம்னா வடக்கு தான் நம்ம போவோம், மலை வேலையை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இங்க என்னடா விசேஷம்? தென் கைலாயமா சுவாமி காட்சி கொடுக்கிறார். தெற்கு அப்படிங்கிறது பிதிருலோகம். பிதிருலோக அதிபதி யார்? யமதர்மன். அந்த யமதர்மனுக்கே சிவன் இங்கே அதிகாரம் கூட. அதனால சிவனோட பேரு தென்கைலாயநாதர், மிருத்யுஞ்சேஸ்வரர், முத்துமலைநாதர்னு 3 பேர். இந்த 16 பேர்ல 3 பேர் இவருக்கு சொல்லப்படுறது. முத்துமலைநாதர் வெள்ளையங்கிரீஸ்வரர் இருக்கார் சுவாமி. தென் கைலாயமாக காட்சி கொடுக்குறார். ஏன்னா பார்வதியோட சேர்ந்த கைலாய காட்சியை கொடுக்குறார். அதனால இங்க கைலாயத்தை தரிசனம் பண்ண போல நீங்க வந்தாலே, பொதுவாக எல்லா கோவில்லையும் சிவபெருமானை நம்ம எப்படி பார்ப்போம்? லிங்கமாக தான் பார்ப்போம். ஏன்னா சிவன்னாலே லிங்கம் அப்படிங்கிறதா எல்லாருக்கும் பிரதானமானது. அதே சிவபெருமான் எல்லா கோவில்லையும் உற்சவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, பஞ்சலோகத்துல இருக்கக்கூடியதான உற்சவ மூர்த்திகள்லாம் எப்படி இருக்கா அப்படின்னா, சதுர்புஜத்தோட அபயப்பிரதம் பண்ணுவார். இது போல அனுகிரகத்தை பண்ணிட்டு இருக்கக்கூடிய இதாக இருப்பார். நடராஜர் போல டமருகங்கள்லாம் வச்சிருப்பார். இது போல பல விதமா இருக்கும். இங்க சுவாமி எப்படி இருக்கார் அப்படின்னு சந்திரசேகர் சுரூபமா மூலவராகவே காட்சி கொடுக்குறாரு. இங்க அதை யமபயத்தே நிவர்த்தி பண்ணக்கூடியதான கடவுளே மூலவரா இங்க இருக்கார். அதனால ஆயுஷ்ய ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் உண்டான ஆயுள் நிகழ்வு அத்தனையும் இந்த கோயிலில் பண்றதுதான் நமக்கு சால சிறந்தது, வேதத்திலேயே சொல்லியிருக்கக்கூடியதான ஒரு ஆலயமா அமையிறது. அது மட்டும் கிடையாது, யமனுக்கே அதிகாரம் கொடுக்கறதுனால சூரிய குமாரன் அப்படிங்கிறதுனால நவகிரகங்களுக்கு இங்க உருவ வழிபாடு கிடையாது. நவகிரகம் இல்லாத ஒரு சுயம்பு கோவில் நம்ம கோவில். ஏதோ நவகிரகங்கள்லாம் தற்காலிகமா பிரதிஷ்டப்பட்டதா அப்படின்னா கிடையாது. நவகிரகம் இல்லாத ஆலயம் நிறையா இருக்கு. ஆனாலும் கூட இந்த கோவில்ல நவகிரக தோஷங்கள் எல்லாமே வரும்போதே நிவர்த்தி ஆயிடுது அப்படிங்கிறார். அதே போல ஆயுள் சம்பந்தமான ஒரு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை, சிறு வயசுலேயே உடம்பு சரியில்லாமல் போயிடுறது, அந்த உடம்பு சரியாகணும் அப்படின்னு எந்த வியாதியா இருந்தாலும் சரி, ஏன்னா மனிதனுக்கு பிரதானம் என்ன? நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்லும். அந்த நோய் இல்லாத வாழ்வு வேணும்னா எல்லாரும் இங்கே வரணும். இந்த மிருத்யுஞ்சயத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆயுள் சம்பந்தமான பிரார்த்தனை, மிருத்யுஞ்சய ஜபம், மிருத்யுஞ்சய அபிஷேகம், மிருத்யுஞ்சய ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி, 59 உக்ரரத சாந்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், ரத்னரத சாந்தி, பிரபோத்திர ஜனன சாந்தி, இது போல சதாபிஷேக வைகங்கள், சகசிர சந்திர தரிசன சாந்தி, இப்படிலாம் நமக்கு அந்த சாந்தி கர்மாக்கெல்லாம் முக்கியமாக சொல்லியிருக்கு. ஏதோ ஜனன காலம் எடுத்து நம்ம பிறந்த நாள்லாம் கேட்க விட்டு கொண்டாடிட்டு போயிடுறோம் அப்படிங்கிறது மூலம் கிடையாது. இந்த வருஷ வருஷம் பிறந்த நாள் அப்படின்னாலே எல்லாரும் ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறோம். அந்த ஆயுஷ் ஹோமம் எங்கே பண்ணுறது சிறப்பு அப்படின்னா நம்ம ஆலயத்தில் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா அந்த ஆயுளுக்கே உண்டான கடவுளே இங்கே மூலவராக இருக்கார், வேறு எந்த கோயிலும் கிடையாது. திருக்கடையூர் எப்படி இருக்கார் சுவாமி? கால சம்ஹார மூர்த்தியாக தான் இருக்கார். எப்படி இருக்கார்? காலனை சம்ஹாரம் செய்த மூர்த்தி. இங்கே எப்படி இருக்கார்? மிருத்யுஞ்சய மூர்த்தியா இருக்கார். யமபயத்தை போக்கக்கூடிய கடவுளா இருக்கார். அதனாலதான் இந்த கோயிலில் உடல் சம்பந்தமான உபத்திரவம் எது ஏற்பட்டாலுமே வந்து பண்ணக்கூடியதான விசேஷம். ஆயுள் சம்பந்தமான கிரியைகளுக்கும் உண்டான கஷேத்திரம். அதே போல கல்யாணம் தடைப்பட்ட எதுவாக இருந்தாலும் கல்யாணம் எந்த தடையாக இருந்தாலும் உடனே நிவர்த்தி ஆறுது. அதே போல தம்பதிகள் மன ஒற்றுமை இருந்தாலும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா மன ஒற்றுமை. 48 நாள் மண்டல பிரார்த்தனைகள், அபிஷேக பூஜைகள், இதெல்லாம் நம்ம சிறப்புடைய பிரார்த்தனைகள்லாம் இருக்குது. இதை தவிர ராஜத்வாரம் அரசு ரீதியான பதவியெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இங்கே மண்டல பிரார்த்தனைகள்லாம் உண்டு. சுவாமிக்கு நித்தியார்ச்சனைகள்லாம் அதெல்லாம பண்ணாலும் ராஜத்வார விஷயங்கள்லாம் நடக்குது. அதே போல் கோர்ட்டு சம்பந்தமான கேஸு, ஏன்னா தர்மராஜன் தர்மத்துக்கே அதிபதியான தர்மராஜனுக்கே அதிகாரம் கொடுக்கறதுனால கோர்ட்டு சம்பந்தமான எல்லா கேஸுக்கும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற இந்த கோயிலோட முக்கியமான விஷயம். இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த பரிகார கேந்திரம் மட்டும் கிடையாது, ஆலயத்தை தரிசனம் பண்றதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா ராமபெருமான் வழிபாடு பண்றார், ராவணன் வழிபாடு பண்றார், மகாவிஷ்ணுவே சக்கர வாகன திருத்தலம் அப்படிங்கிறார். ஒரு ஆலயம் அப்படின்னா தலம், விருட்சம், மூர்த்தி இதெல்லாம் ரொம்ப விசேஷமா போற்றக்கூடியதா அமையிறது. தீர்த்தம் இதெல்லாம். அதை தலம்னு பார்த்தோம்னா பைஞ்ஞீலி. விருட்சம் என்ன அப்படின்னா வாழை மரம். வாழை சாதாரண வாழை இல்லை, பாறைன்னு சொன்னேன் கீழே ஃபுல்லா முத்துமலைன்னு. அந்த முத்துமலையில அம்பாலே சப்த கன்னிகளே வாழையா இருக்காங்க. அதனால அந்த ஸ்தல விருட்சம் சாதாரண ஸ்தல விருட்சம் கிடையாது. அம்பாலே வாழையா இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஸ்தல விருட்சமா அமையிறது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தீர்த்தம். ஒரு ஆலயம்னா தீர்த்தம்லாம் ரொம்ப பிரதானமா இருக்கணும். கோவிலோட பிரகாரம்ங்கிறது 5 பிரகாரம். கோவிலோட பிரகாரம் 5 பிரகாரம் உடையதான திவ்ய திருத்தலம். நம்ம இப்ப நிக்கிறது வந்து மூணாம் பிரகாரத்துக்கும் நாலாம் பிரகாரத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய முக்கியமான சன்னிதானம் மிருத்யுஞ்சயர் யமதர்மர் சன்னிதானத்துல நம்ம இருக்கோம். இப்ப இத கோயிலோட பிராகாரம் பஞ்ச பிராகாரம். தீர்த்தம்னு பார்த்தோம்னா பஞ்ச பிராகாரத்துக்கு வெளியில 2 தீர்த்தம் இருக்கு. அப்பருக்கு தீர்த்தம் உண்டாக்குறார் சுவாமி. இங்கேருந்து 1 கிலோமீட்டர்ல அப்பர் தீர்த்தம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி முதல்ல கொடுக்குறாரு. அதனால முதல்ல அப்பர் தீர்த்தம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா புஷ்கரணி தீர்த்தம். அம்பாள் நீலி வனத்தாயின்னு எல்லையில ஒரு அம்பாள் இருக்கா. அந்த வனத்தாய் அம்பாளுக்காகவே புஷ்கரணி தீர்த்தம்ங்கிறத நிர்ணயம் பண்றாரு சுவாமி, கொடுக்குறாருங்க அங்க தீர்த்தம். அடுத்து தேவ தீர்த்தம். சுவாமியோட பிரம்மோற்சவ காலத்துல தீர்த்த உற்சவம், தீர்த்தவாரின்னு பண்ணுவாங்க. அதை பண்ணக்கூடியதானதுங்கிறது தேவ தீர்த்தம். தேவர்கள்லாம் அங்க வந்து தபம் பண்ணி தீர்த்தத்துல நீராடின கஷேத்திரம். அதனால அதுக்கு பேர் தேவ தீர்த்தம்னு பேரு. நான்காவதான தீர்த்தம் பார்த்தோம்னா கோவிலோட நாலாவது பிரகாரம் ராஜகோபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதான தீர்த்தம் அக்னி தீர்த்தம். அஞ்சாவதான தீர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா யம தீர்த்தம். ஏன்னா இந்த கோவில்ல யமனுக்கே அதிகாரம் கொடுக்க யம தீர்த்தம். யம தீர்த்தம் முடிஞ்ச உடனே பிராகாரத்தில், அதே பிராகாரத்துல மூன்றாம் பிராகாரத்திலே கல்யாண தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம். அடுத்ததா உள்ள வந்த உடனே ரெண்டாவது பிராகாரத்துல விஷால தீர்த்தம் அப்படிங்கிறதான தீர்த்தம். இந்த 7 தீர்த்தத்துக்கும் 7 விதமான மகிமையை ஸ்தல புராணங்கள்லாம் குறிப்பிடுறது. இந்த Aalayam Selveer அந்த சேனல்ல வந்து பலவிதமான ஆலயங்கள்லாம் நீங்க தரிசனம் பண்ணியிருப்பீர்கள். இருந்தாலும் கூட இன்றைய தினம் இந்த கோயிலோட விசேஷத்தை பத்தி சொல்றதுக்கு அடியனுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா பரம்பொருள் நமக்கு இங்க கூப்பிட்டு வைக்கிறார். இந்த கோயில் இன்னும் மக்களுக்கெல்லாம் தெரியாத மக்களுக்கெல்லாம் இன்னும் தெரியப்படுத்தி அவளுக்கு எல்லா விதமான பேரானந்த வாழ்வுலாம் கிடைக்கணுங்கிற பொருட்டு இந்த ஸ்தல புராணத்தை இன்றைய தினம் கூற உள்ளேன். ஊரு பேரு திருப்பைஞ்ஞீலி அப்படின்னு பெயர். பசுமையான வாழை நிறைந்த திருத்தலம் அப்படின்னு அர்த்தம். வடகரையில 61வது திருத்தலம், பாடல் பெற்ற 274ல 62வது ஸ்தலம். ஸ்தலத்தோட விசேஷமே சுயம்பு மூர்த்தி. மூர்த்தி சுயம்பு மூர்த்தி, தானே உருவான லிங்கம். சுயம்பு அப்படின்னா ஏதோ ஒரு சுயம்பு மூர்த்தின்னு சொல்றாங்களே அர்த்தம் கிடையாது. அதுக்கு தானே உருவான லிங்கம்னு அர்த்தம். அதுக்கு தான் சுயம்பு அப்படின்னு பெயர். அந்த சுயம்பு அப்படிங்கிறதான லிங்கமே இங்க சூக்ஷ்மலிங்கமா இருக்கார். சூக்ஷ்மலிங்கம்னா என்ன அர்த்தம் அப்படின்னாரு, சைவாகமத்துல சக்தி பேதம் அப்படிங்கிற லிங்கத்துல இங்க இருக்கு. அம்மனுள் அடக்கமான சிவலிங்கமா சிவபெருமான் இங்க எழுந்தருளி பண்றார் சுயம்பு. அதனாலதான் இங்க மூர்த்தி பெரு சிறுசு கீர்த்தி பெருசுன்னு சொல்லக்கூடியதான அந்த தன்மையுடையதான மூர்த்தி பேதமா இங்க இருக்கார் எம்பெருமான். சுவாமி பேரு நீலி வனேஸ்வரர். ஏன்னா ஊர் பேரு திருப்பைஞ்ஞீலி, பசுமையான வாழை நிறைந்த திருத்தலம். அதனால இறைவனுக்கு திருநாமமே என்ன வந்திருக்கு, நீலி வனேஸ்வரர். அது மட்டும் கிடையாது, இந்த ஊர் சுவாமிக்கு 16 விதமான பெயர்களை குறிப்பிட்டிருக்காரு ஸ்தல புராணங்கள்ல. அதுல ஆலயத்தோட தோற்றம் பார்த்தோம்னா, பொதுவாக தோற்றம் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தற்காலிகமா ஏற்பட்டதுதான். ஆனா இந்த கோவில்லாம் எப்ப தோற்றம்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறதுனால. அந்த கல்வெட்டத்தோட மதிப்பு பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் நூற்றாண்டுடையதான திருத்தலம்.
6ஆம் நூற்றாண்டுனா சுமார் 1400 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு போற்றக்கூடியதா அமையுது. இந்த யமன் சன்னிதானம் சொல்லக்கூடிய இடத்துல சிவபெருமான் குடைவர கோவிலா ஆலயம் கட்டப்பட்டதை இந்த நேரத்தில் சொல்லிடுறேன். ராஜராஜ சோழன், பல்லவன், பாண்டியன் 3 ராஜாக்களால அமையப்பட்டதான ஒரு தலம்னா அதிசயத்தில் நம்ம கோவில் தான். இப்போ தற்காலிகமாக ராஜகோபுரங்கள்லாம் வேலையை ஆரம்பிக்க போகிறோம். ராஜகோபுரம் 7 நிலையோட நமக்கு ராஜகோபுரங்கள்லாம் அமைய போகிறது. அப்போ இந்த மிருத்யுஞ்சயர் ஸ்தலம் அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். மூர்த்தி எப்படி இருக்காருன்னா சதுர்புஜத்தோட உருவமாக இருக்காரு சிவபெருமான். சிவன் மட்டும் இருக்காருன்னா கிடையாது. சிவனுக்கு வலதுகை பக்கம் பார்வதி, நடுவுல முருகப்பெருமான், கீழே யமதர்ம ராஜா. இந்த ஊரே எப்படி இருக்கு அப்படின்னா பாறை மேல அமையிறது அப்படிங்கிறார். பசுப்பினி அப்படிங்கிற சுப்பிரமணிய சாஸ்திரிகள் வந்து குறிப்பிடுறார் இந்த கோயிலோட ஸ்தல புராணத்துல. அதுவும் அந்த ராமாயண காலத்துல அவர் முக்கியமா அதை குறிப்பிடுறார். மிருத்தி தொலைத்த முத்துமலை பிணிதீர்க்கும் அதிசய மலை அப்படிங்கிறார். இந்த ஊரை முத்துமலை அப்படின்னா ஒரு சொல்லக்கூடியதான இது நமக்கு கிடைக்கிறது ஆதாரங்கள். பொதுவாக மலைக்கோவில் நம்ம மலைக்கோட்டைனா மேலே ஏறுவோம், திருவரம்பூர் எறும்பீஸ்வரர்னா மேலே ஏறுவோம். அதே போல் சென்னை மாநகரத்தில் திருசூலநாதர் அப்படின்னா மேலே ஏறுவோம், திருவண்ணாமலைனா மேலே ஏறுறது. இது போல் மலைப்பகுதினா மேலே ஏறுதான் தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னாரு. ஆனால் இந்த மலை எப்படி இருக்கா, மிருத்தி தொலைத்த முத்துமலை பிணிதி இருக்கும் அதிசய மலை அப்படிங்கிறார். மலையே எப்படி இருக்கு அப்படின்னா அதிசயமான மலையா இருக்கு. அப்படி எப்படி அதிசயம் அப்படின்னார். அதல விதல சுதல ரசாதல மகாதல தலாதல பாதாளம், 7 தளம் கீழே இருக்கான். அதனாலதான் ரசாதலம் மகா. நம்ம நிக்கிறது இப்ப அதலம், இதுக்கு கீழே விதலம் சுதலம். அந்த 7வது தளம்ங்கிறத மட்டும் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். மேலிடத்துல இருந்தா பாதாளத்துக்கு போயிட்டாம்போ. அந்த பாதாள தளம் வரைக்கும் இந்த மலையோட தொடர்ச்சி கீழால வளரக்கூடியதான அதிசய மலையா இருக்கு அப்படிங்கிறார். அந்த அதிசய மலை எப்படி இருக்கு அப்படின்னார், மிருத்தி தொலைத்த முத்துமலை அப்படிங்கிறார். மிருத்யு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மிருத்யு அப்படின்னா யமன் அப்படின்னு அர்த்தம். யமபயத்தை போக்கக்கூடிய மலையா இந்த முத்துமலைங்கிறது கூட. முத்துமலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னார், முத்துன்னா வெண்மை நிறம், முத்துங்கிறது அணிகலன். நம்ம பவளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மாணிக்கம் அப்படின்னு, பச்சைக்கல் அப்படின்னு. அது போல இது முத்து அப்படிங்கிறது வெண்மை நிறமுடையதான கல். அந்த முத்து எப்படி இருக்குன்னா வெண்மையா இருக்கும். அதனால சுவாமி எப்படி இருக்காராம், வெள்ளையங்கிரியில சுவாமி இங்க ஆட்சி பண்ணிருக்கார் அப்படிங்கிறார். வெள்ளையங்கிரீஸ்வரர். ஒரிஜினல் வெள்ளையங்கிரின்னா நம்ம ஊர் தான். நீங்க எங்கேயாவது வெள்ளையங்கிரின்னு சொன்னாங்கன்னா அங்கே போகணுங்கிறதா கிடையாது. மூலம் எங்க இருக்கு அப்படின்னார், இங்கே தான் இருக்கார். ஏன்னா மிருத்தி தொலைத்த முத்துமலை அப்படிங்கிறத பாடல குறிப்பிடுறார் பசுப்பினி. அந்த முத்துமலையில எம்பெருமான் இங்க எப்படி இருக்கார் அப்படின்னார், கைலாய காட்சியை கொடுக்கிறார். பிரதான மூர்த்திங்கிறவர் நம்ம பார்க்கும்போது சுயம்பு மூர்த்தியா இருக்காருன்னு சொன்னோம். அதே போல ஒரு மூர்த்தி முத்துமலையில நமக்கு காட்சி. அப்பேற்பட்டதான ஒரு சுயம்பு கஷேத்திரம், மலையுடையதான கோவில் நம்ம கோவில். மூவரால் பாடல் பெற்றதலம்னு சொன்னேன். அந்த பாடல்கள்லாம் ரொம்ப அருமையா பாடியிருக்காங்க எல்லாருமே. 10 பாட்டு. ஏன்னா அந்த 10 விதமான பாடல்களும் 30 பாடல் இருக்கு. இந்த 30 பாடல்கள்லையும் பைஞ்ஞீலி சாதாரணமான மூர்த்தி கிடையாது. அவர் திசை தொழுதாலே போறோம், நமக்கு எல்லா விதமான வானவரை போல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத பாடல்கள்லாம் குறிப்பிடுறது. அதே போல ஆலயத்தோட கற்கள்லாம் பார்த்தோம்னா புலிவரி கற்களால் கட்டப்பட்டது.
ஒரிஜினல் கிரானைட்னு சொல்லக்கூடியதான புலிவர் கற்கள் 6ஆம் நூற்றாண்டுலேயும் இந்த இதெல்லாம் நமக்கு அற்புதமாக பண்ணியிருக்காங்க. முதல்ல உள்ள இருக்கக்கூடிய ரெண்டாவது கோபுரம் ராவணன் கோபுரம் அப்படின்னு இதுக்கு பெயர். ஏன்னா ராவணன் வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். அவர் அசுரன் தானே அப்படின்னாரு. அவரை போல சிவபக்தி உலகத்திலே கிடையாதான். அதனாலதான் ராவணனுக்கு ஈஸ்வரன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறாரு சுவாமி, ஈஸ்வர பட்டம் கொடுக்குறார். ராவணனே வந்து தவம் பண்ண திருத்தலம், ராமபெருமான வழிபட்ட தலம், பூமாதேவி மகிஷாசுரன் பூமாதேவி பிரார்த்தனை பண்ண தலம். அதே துர்காதேவி மகிஷாசுரனை வதம் பண்ணிட்டு பாபத்தை போக்குறதுக்காக தபம் பண்ண திருத்தலம். அதனால நீலி அப்படின்னு 16 பேர்ல ஒரு பெயரை குறிப்பிடுறார். விமலாரண்யம் அப்படின்னு ஒரு ஆரண்யம். விமலாரண்யம்ங்கிறதான ஒரு ஆரண்யத்துல நதி ஓடுறதா, விமலாரண்ய நதி. பொதுவாக நதியெல்லாம் மேலால தானே பார்ப்போம். இங்கே நதி பாதாளத்துக்கு இடையில ஒரு ரிவர் ஓடுது அப்படின்னு புராணங்கள்ல குறிப்பிடுறார். அந்த விமலாரண்யத்துல போய் அம்பாள் ஸ்நானம் பண்ணி தரிசனம் பண்ணிட்டு வராராம் விமலாரண்ய நதியில துர்காம்பா. எதுக்காக அப்படின்னா தசரான்னு கொண்டாடுறோமே இப்ப நவராத்திரி அப்படின்னு, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம், இதெல்லாம் எதுக்காக? நவராத்திரியில அம்பாள் வந்து மகிஷாசுர தூம்ரலோச்சன சண்டமுண்ட ரக்தபீஜ சும்ப நிஷும்பாதி இந்த இதெல்லாம் சம்ஹாரம் பண்றா. இந்த சம்ஹாரம் பண்ணதோட பாபங்களை போக்குறதுக்காக அம்பாளே இங்க வந்து தபம் பண்றா. அதே போல மூர்த்தி விசேஷத்தை சொன்ன நீலிவனேஸ்வரர், சோருடையேஸ்வரர், அப்புறம் அமுது கொடுத்து காட்சி கொடுத்த ஈஸ்வரன், மிருத்யுஞ்சேஸ்வரர், 3 மூர்த்தி. அதே போல அம்பாள் விசாலாட்சி அம்பாள், நீல்நடுங்கண்ணி அம்பாள், தாட்சாயினி அம்பாள், 3 அம்பாளுக்கும் ஒரே பேர் தான். அழகான கண்களை உடையவள், பார்வையான கண்களை உடையவள், நீண்ட கண்களை உடையவள். அம்பாளுக்கு பார்த்தோம்னா எல்லாம் ஒரே அர்த்தம் தான். ஆனா திரிசக்தி திருமூர்த்தியா இருக்கா இங்க. அதே போல மேல சிதம்பரம், இந்த ஊர் பேரே மேல சிதம்பரம் ஒரு பேர் குறிப்பிடுறாரு. என்ன அர்த்தம் அதுக்கு, ஏன் மேல சிதம்பரம் சொல்றாரு அப்படின்னாரு. சிதம்பரம் நடராஜர் தானே அப்படின்னாரு. அந்த நடராஜர் பெருமான தரிசனம் பண்ண முடியலையேன்னு வசிஷ்டர் இங்க தவம் பண்றார். அந்த வசிஷ்டருக்கே காட்சி கொடுக்கிறார் நடராஜ பெருமான். நடராஜர் ரத்ன சபைன்னு ஒரு சபையே உள்ள இருக்கு சிவன் மண்டபத்துல. அதுல கூட நம்ம ஆச்சாரிய பெருமக்கள்லாம் சொல்லுவாங்க, இங்க இருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள்லாம் கணேசன், சபேசன், நடேசன் அப்படிம்பாங்க. இந்த மூணுமே ஒரே இடத்துல அமையிறது அப்படின்னு இந்த ஆச்சாரிய இங்க இருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்கள்லாம் அதை குறிப்பிடுவாங்க. ஏன்னா அங்க எப்படி இதுலேயும் நடராஜர்கிட்ட பெருமாளையும் நடராஜர் சேர்ந்து பார்க்கணும், அதே போல இங்க கணேசன், சிவபெருமான், நடராஜர் 3 பேரையும் சேர்ந்து பார்க்கக்கூடியதான ஒரு தலமா அமையிறது. அந்த வசிஷ்டருக்கே நடராஜ நடன காட்சியை கொடுத்த திருத்தலம். அதனால மேலச்சிதம்பரம் தரிசிக்க வேண்டும் அடியார் சிந்தை வளர் பைஞ்ஞீலி அப்படிங்கிறார். இந்த கோயிலெல்லாம் தரிசனம் பண்றதுக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்திலேருந்து எடுத்துக்காட்டாக தெரிஞ்சுக்கிறோம். அப்பேற்பட்டதான தலத்துல எல்லாரும் வந்து எல்லா விதமான அனுகிரகங்களையும் பெறணும் நம்ம கேட்டுக்கிறோம். இந்த வருஷ காலத்திலேயே அடுத்த வருஷ காலத்திலேயே நமக்கு ராஜகோபுரங்களோட அடிக்கல் நாட்டு விழாலாம் பண்ணி ராஜகோபுரம் கும்பாபிஷேகம்லாம் வருது. அதனால எல்லா மக்களுமே தெரியாத மக்கள்லாம் வந்து தரிசனம் பண்ணணும், இந்த மாதிரி பூஜைகள்லாம் வந்து பார்க்கணும். தெரிஞ்ச மக்களும் அடிக்கடி இங்கே வந்து சுவாமி சன்னிதான தரிசனம் பண்ண ஆலயம் தொழுவது சாலம் நன்றுங்களாம். அப்பேற்பட்டதான க்ஷேத்திரங்கள்லாம் தரிசனம் பண்ணுறது நம்ம பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாருமே எல்லா மங்களத்தையும் சுவாமி கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு அம்பாளோட ஸ்லோகத்தை சொல்லி நிறைவு பண்ணிப்போம்.